Pink ball test வந்துட்டு நாளைக்கு நடைபெற உள்ளது அடிலையில், ஓகேவா? இந்த நிலையில் அதாவது பிங்க் பால் டெஸ்ட்டில் வந்துட்டு இவங்க தோத்ததே கிடையாதுங்க. ஆஸ்திரேலியாவை தோக்கடிச்சு இந்தியா வரலாறு பதிவு செய்வாங்களா? நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த நிலையில் வந்துட்டு வேணாமுடா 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 அப்படின்னு வந்துட்டு நம்ம Ashwin சொல்லியிருக்காருங்க. அவர் மனசுல இருந்து, ஆள் மனசுலேருந்து சில உண்மையான பாயிண்டை வந்துட்டு பதிவு பண்ணியிருக்காரு. அவர் சொன்ன ஒவ்வொரு பாயிண்ட்டும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அக்யூரேட்டாக இருக்கிறது என்றே சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு இப்போ ஐபிஎல் வந்துருச்சுங்க, எவனுக்குமே பயப்பட வேணாம், ஓகேவா? இந்தா 10.5 கோடி சம்பளம் வாங்கிட்டாரு. பட் இந்த நிலையில தான் நம்ம Ashwin வந்துட்டு சரி சீனியர் பிளேயரு கேப்டனே எதிர்த்தா என்னடா மயிரா வந்துட போகுது அப்படின்னு பயப்படாமல் ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. ஓப்பன் டாக் பண்ணியிருக்காரு. நல்லா போய்கிட்டு இருக்குங்க. ஒரு பயணம் நல்லா போய்கிட்டு இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய ஆக்சிடென்ட் ஆனால் அது என்னங்க சொல்கிறது, கவலைக்கிடம் தானே. அந்த மாதிரி rohit sharma வருவது இந்திய டீமுக்கு கவலைக்கிடம் என்று Ashwin வந்துட்டு வெளிப்படையாக பேசியிருக்காருங்க. அவர் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, அதாவது வந்துட்டு bumrha கேப்டன்ஷிப் பண்ணார். முதல் டெஸ்ட் வந்துட்டு எப்பயும் இல்லாமல் 295 ரன் வித்தியாசத்தில் இந்தியா வின் பண்ணாங்க. பவர்ஃபுல்லாக கேப்டன் பண்ணார். அதாவது வந்துட்டு மேன் ஆஃப் the மேட்சும் அவர் தான் வாங்கினார். எங்கே எவரை யூஸ் பண்ணால் எப்படி நம்ம வந்துட்டு வெற்றியை வாங்கலாம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பிளேயரையும் கரெக்டாக யூஸ் பண்ணார். KL ராகுல், இது யாருமே எதிர்பார்க்காத மூங்க. KL ராகுல் ஜெய்ஸ்வாலை தொடக்க வீரர் இறக்கி விட்டார். அண்டு பிரித்து மேய்ஞ்சிட்டார், ஓகேவா? ஒரு சரித்திர கேப்டனாகவே மாறினார். எந்த ஒரு கேப்டனும் ஆல் கண்ட்ரியில் எந்த ஒரு கேப்டனும் ஆஸ்திரேலியா மண்ணில் 295 ரன் வித்தியாசத்தில் வின் பண்ணதே கிடையாதுங்க. இந்தியா தான் அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா அப்போ நீங்கள் பார்த்துக்கோங்க bumrhaவோட பவர்ஃபுல் கேப்டன்சியை. பட் ஓகே, அதாவது ODI T20 ஃபார்மேட்டுக்கு ஒரு பேட்ஸ்மேன் கேப்டனாக இருக்கலாம். ஆனால் டெஸ்ட் ஃபார்மேட்டை பொறுத்தவரை பவுலர் தாங்க ஆதிக்கம். பவுலர் கேப்டனாக இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். பட் இதெல்லாம் ஓவரால் கால்குலேட் பண்ணி தான் Ashwin சொல்லியிருக்காரு. இரண்டாவது டெஸ்ட் பிங்க் பால் டெஸ்ட் அடிலையில் வந்துட்டு rohit sharma அடி எடுத்து வைக்கிறாரு. நீங்கள் அடி எடுத்து வைங்க, எண்ணம் எடுத்து வைங்க, அம்மி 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 மிதித்துன்னு வைங்க. ஆனால் வந்துட்டு கேப்டனாக bumrha தான் வந்துட்டு செயல்படணும். ஏன்னா நல்லா பண்ணியிருக்காரு, நல்லா ஸ்பார்க்கில் இருக்காரு. டப்புன்னு அவரை டவுன் பண்ணிவிட்டு கேப்டன் பதவியை ட்ராப் பண்ணிவிட்டு நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னு வைங்களேன், அவரோட நம்பிக்கை வந்துட்டு சுக்குநூறாக நொறுங்கிறோம். அதை பண்ணாதீங்க கேப்டன் rohit sharma. தயவு செய்து வந்துட்டு நீங்கள் ஒரு சக பிளேயராக விளையாடுங்க. அப்படி இல்லைன்னா இன்னொரு ஒரு ஆப்ஷனும் சொல்லியிருக்காரு. அதாவது rohit sharma சாதிச்சிட்டாரு, சாதனை கேப்டன் எல்லாருக்குமே தெரியும். அவருக்கு வந்துட்டு டெஸ்ட்டு வந்துட்டு ஆப்ட் ஆகலை. சேம் டைம் பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்கார். பயிற்சி ஆட்டத்திலே 5, 20 இந்த மாதிரி தான் அடிச்சுக்கிட்டு இருந்தார், ஓகேவா? இப்போ உங்களுக்கு பதிலாக மல்டி டேலண்ட் பிளேயரை டெஸ்ட்டில் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா ஆஸ்திரேலியா மண்ணில் அடிலையில் மண்ணில் 3 நாள் சீமர்ஸ்க்கு எடுப்படும், கடைசி 2 நாள் ஸ்பின்னருக்கு எடுப்படும். இப்போ rohit sharma 3 ரன்னில் அவுட் ஆகிட்டார்னு வைங்களேன், சரி 20 ரன்னில் அவுட் ஆகிட்டார்னு வைங்களேன், அதுக்கப்புறம் அவர் பங்களிப்பு இருக்காதுங்க. இதே அந்த இடத்துல Ashwin இருந்தார்னு வைங்களேன், ஒரு 30 ரன் அடிப்பார், டீசெண்டான ஆல்ரவுண்டர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசி 2 நாள் ஸ்பின்னுக்கு எடுப்படும் போது 5 விக்கெட் கூட எடுக்க வாய்ப்பு இருக்குது. இப்படி ஒரு கல்லில் 2 மாங்காய் யாருக்கிட்ட இருக்குது? அதாவது மல்டி டேலண்ட் உள்ள பிளேயரை வந்துட்டு யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு பதிலாக நான் ப்ளே பண்ணுறேன். அதாவது பிங்க் பால் டெஸ்ட், அதாவது பார்டர் கவாஸ்கர் சீரீஸில் வந்துட்டு நம்ம தான் முதல் டெஸ்ட் வின் பண்ணி முன்னிலையில் இருக்கோம். அடுத்து வர 2 டெஸ்ட் வின் பண்ணோம்னா இந்தியா மூன்றாவது முறை உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் போயிடுவாங்க.
இதெல்லாம் சிந்திச்சு செயல்படுங்க rohit sharma. நீங்கள் பெரிய ஆள், இப்போ இறங்கி வந்துட்டு நான் பெரிய ஆளுன்னு நீங்கள் காமிக்க அவசியம் இல்லை. ஒரு என்ன சொல்கிறது, சரியான முடிவு எடுங்க, சரியான பிளேயரை பிளேயிங் லெவலில் தேர்ந்தெடுங்கன்னு நம்ம Ashwin வந்துட்டு வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. வெற்றியும் தோல்வியும் பிங்க் பால் டெஸ்ட்டில் வந்துட்டு உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் உள்ளே வரும் பட்சத்தில் வெற்றி வாய்ப்பு குளறுபடி ஆகும் என்று வெளிப்படையாக வந்துட்டு Ashwin சொல்லியிருக்காருங்க. இவரோட இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ கரெக்டானா? rohit sharma வந்துட்டு பிங்க் பால் டெஸ்ட்டில் கேப்டனாக வர்றது கரெக்டாக, இல்லை bumrha கையிலேயே கேப்டன்சி கொடுக்கணுமா? Ashwin சொன்ன பதிவு வந்துட்டு சரின்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.